அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். seeman நிச்சயம் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், அதுவரை இந்த பிரச்சனையை நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? சென்னை புத்தக கண்காட்சியை நடத்தக்கூடிய பப்பாசி நிறுவனத்தின் பொதுச் செயலாளர் முருகன் அவர்கள் இன்னைக்கு செய்தியாளரை சந்திச்சு இத சொல்லியிருக்கிறாரு. சரி, ஓகே, அண்ணன் seeman அவர்கள் எதற்காக மன்னிப்பு கேட்கணும்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னை புத்தக கண்காட்சியில் DiscoveryBookPalace ஏற்பாடு செய்திருந்த தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சி தொடக்கத்தின் போது தமிழ்நாட்டின் தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பதிலாக புதுச்சேரியின் தமிழ்த்தாய் வாழ்த்து ஒலிக்கப்பட்டது. ரெண்டாவது, அண்ணன் seeman அவர்கள் அந்த மேடையில் பேசும்போது ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவர்கள் எல்லாரையும் கடுமையா தாக்கி பேசியிருந்தாரு. திராவிடம், இந்தியம் அப்படின்னு எல்லா சித்தாந்தங்களையும் மிக கடுமையா விமர்சனம் செஞ்சாரு. இது எல்லாத்துக்கும் சேர்த்துதான் அண்ணன் seeman அவர்கள் இப்ப மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவரு மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இந்த பிரச்சனையை நாங்க விடவே மாட்டோம் அப்படின்னு பப்பாசியின் துணை செயலாளர் திரு முருகன் அவர்கள் செய்தியாளர்களிடம் அறிவித்திருக்கிறார். மேற்கொண்டு பேசுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை மட்டும் அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாய்ப்பில்ல ராஜா, மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாது. இப்ப அந்த இடத்துல அப்படி என்ன மாபெரும் குற்றம் நடந்துருச்சு, அதுக்காக அண்ணன் seeman அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறீங்க. இப்ப அண்ணன் seeman அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது நிகழ்ச்சி தொடக்கத்தில் தமிழ்நாட்டின் தமிழ்த்தாய் வாழ்த்திற்கு பதிலாக புதுச்சேரியின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அதாவது நீராரும் கடல் உடுத்த அப்படிங்கிற பாடலுக்கு பதிலாக புதுச்சேரியின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலான புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே அப்படிங்கிற அந்த பாட்டை பாடிட்டாங்க. இது மிகப்பெரிய குற்றம் தானே அப்படிங்கிறாங்க. தமிழ்த்தாயை அவமதித்து விட்டார்கள், தமிழ்த்தாய் வாழ்த்தை புறக்கணித்து விட்டார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒரு விஷயத்துல நாம தெளிவா இருக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, அது ஒண்ணு அரசு நிகழ்ச்சி கிடையாது. அரசு நிகழ்ச்சியா இருந்தா மட்டும்தான் அரசு சட்டப்படி தமிழ்நாடு அரசு எந்த பாடலை தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலாக அறிவித்திருக்கிறதோ அந்த பாட்டை பாடணும் அப்படிங்கிற சட்டம் பொருந்தும், விதி அந்த இடத்துல கடைபிடிக்கப்படும். ஆனா இங்க நடந்தது ஒரு தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய புத்தக நிகழ்ச்சி. அதுல DiscoveryBookPalace அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு நிறுவனம் ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. அதுல அண்ணன் seeman கலந்துகிட்டாரு. அவரு அவருக்கு விருப்பப்பட்ட தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடினாரு. இது சட்டப்படி எந்த ஒரு தப்புமே கிடையாது. இதுக்கு எதுக்காக அண்ணன் seeman அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்? இதுல இன்னும் சில பேரு நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி தமிழ்தாயை seeman அவமதித்து விட்டார், தமிழ்தாய் வாழ்த்து பாடலை seeman புறக்கணித்து விட்டார், புதுச்சேரியின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை கொண்டு வந்து பாடிவிட்டார் அப்படின்னு அபத்தமான சில செய்திகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல. இப்ப தமிழ்தாய் வாழ்த்து பாடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல ஏதாவது சினிமா பாட்டு போட்டாங்களா, டப்பாங்குத்து பாட்டு போட்டாங்களா? இல்லையே. அப்புறம் எப்படி இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்தாயை அவமதித்ததாக ஆகும்? இப்ப இங்க பாடப்படுகின்ற பாடலில் திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல் வருது, அது வேணாம், அது ஏற்புடையது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடிய புதுச்சேரியின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை இங்க ஒளிபரப்புனாங்க. இப்ப இதனால எங்க தமிழ்தாய் அவமதிக்கப்பட்டுட்டாங்க, தமிழ்தாய் வாழ்த்து புறக்கணிக்கப்பட்டுடுச்சு. இதுல இன்னொரு கேலியான விஷயம் என்ன தெரியுமா? புதுச்சேரியின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடினார்கள். இல்ல எனக்கு புரியல, இந்த வாக்கியத்தோட உட்பொருள் என்ன? தமிழ்நாட்டுக்கு தனியாகவும் புதுச்சேரிக்கு தனியாகவும் ஈழத்திற்கு தனியாகவும் உலக தமிழர்களுக்கு தனியாகவும் தனித்தனி தமிழ்தாய் இருக்கிறாரா? கிடையாது. உலகம் முழுவதும் இருக்கின்ற எல்லா தமிழர்களுக்கும் ஒரே தமிழ்தாய் தான். அந்த தமிழ்தாயை வாழ்த்தி எத்தனை பேர் வேண்டுமானாலும், எத்தனை புலவர்கள் வேண்டுமானாலும், எத்தனை கவிஞர்கள் வேண்டுமானாலும், எத்தனை ஆயிரக்கணக்கான பாடல்களையும் பாடலாம். அதில் எந்த பாட்டு சிறந்ததோ அதை தேர்ந்தெடுத்து தமிழர்கள் பாடிட்டு போறோம். இதுல உங்களுக்கு என்ன பட்டுக்குச்சு? மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிக்கிறீங்க. இப்ப ஏற்கனவே இந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இந்த சர்ச்சை வந்த போதே பப்பாசி நிறுவன தலைவரான சேது சொக்கலிங்கம் அவர்கள் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. அதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, பப்பாசி எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் அந்த நிகழ்ச்சியை நடத்தல, இது எல்லாத்துக்கும் பொறுப்பு டிஸ்கவரி புக் பேலஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டிஸ்கவரி புக் பேலஸும் தன்னிலை விளக்கம் கொடுத்துட்டாங்க. தெரியாம அறியாமையில நடந்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்காம பாத்துக்கிறோம், மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டு ஒரு பக்கத்திற்கு தன்னிலை விளக்கம் கொடுத்துட்டாங்க. முடிஞ்சு போச்சுல்ல, விட்டுட வேண்டியது தானே. அப்புறம் என்ன இன்னைக்கு புதுசா காலையில தூங்கி எந்திரிச்சு வந்து பல்லு தேய்ச்சி குளிச்சுட்டு பத்திரிகையாளர்களை சந்திச்சு seeman மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறீங்க. யாரு அழுத்தம் கொடுத்தாங்க? யாரு நிர்பந்திக்கிறாங்க? நான் சொல்லட்டா? ஐயா subaveerapandian. கரெக்டா? நேற்று நடந்த கண்டன கூட்டத்திலும் கடைசியாக பேசும்போது அவர் இதையே தான் பேசினார். seeman மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும், டிஸ்கவரி புக் பேலஸ் இதற்கு உரிய விளக்கத்தை கொடுத்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் பப்பாசி புத்தக கண்காட்சியில் இருந்தே டிஸ்கவரி புக் பேலஸை நீக்க வேண்டும், வெளியேற்ற வேண்டும் இப்படின்னு எல்லாம் நேற்றைக்கு ஐயா subaveerapandian அவர்கள் அவர் நடத்திய கண்டன பொதுக்கூட்டத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றினாரு. அதன் பிறகு இப்ப பப்பாசியோட துணை பொதுச் செயலாளர் முருகன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். திராவிடர்களோட அழுத்தத்துக்கு பயந்துகிட்டு நீங்க இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுவீங்க, நாங்களும் வந்து கையை கட்டிக்கிட்டு மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சொல்லணுமா? நடக்கவே நடக்காது. அந்த இடத்துல அரசியல் பேசக்கூடாது அப்படின்னா யாருமே பேசக்கூடாது. திமுக மட்டும் பேசலாமா? அன்றைக்கு அண்ணன் seeman அவர்கள் பேசி முடித்து விட்டு சென்ற பிறகு அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களும் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்டாங்க. அவங்க வெளியிட்ட புத்தகத்தின் தலைப்பு என்ன தெரியுமா? கின்னஸ் கலைஞர். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் வெளிப்படையா அரசியல தான் பேசினாரு. அப்ப மட்டும் போய் யாரும் கேட்கலையே, நீங்க ஏன் அரசியல் பேசுறீங்க, அரசியல் எல்லாம் இங்க பேசக்கூடாது, இது வந்து பொதுவான நிகழ்ச்சி அப்படின்னு எல்லாம் பப்பாசி நிறுவன தலைவர் சேது சொக்கலிங்கமும் பொதுச் செயலாளர் முருகன் அவர்களும் சொல்லவே இல்லையே. அண்ணன் seeman கிட்ட வந்து மட்டும் ஏன் கம்பு சுத்துறீங்க? அப்ப தெளிவா தெரியுது யாருடைய அழுத்தத்தின் பேரில் நீங்க இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. நாங்க அவங்களுக்கே அச்சப்பட மாட்டோம், உங்களுக்கு ஏன் அச்சப்படணும்? இப்ப இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல உறவுகள் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த சர்ச்சை வந்த போதே இந்த முட்டி தேஞ்ச முட்டா பைய மடப்பைய u2brutus அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தான். தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்த டிஸ்கவரி புக் பேலஸை சுயமரியாதைக்காரர்கள், பகுத்தறிவாளர்கள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்ப நான் சொல்றேன், தமிழ் தேசியவாதிகள் நம்முடைய உறவுகள் எல்லாரும் டிஸ்கவரி புக் பேலஸுக்கு போங்க. அந்த புத்தக கண்காட்சி முடிஞ்சா கூட பரவாயில்ல, இங்க சென்னை கே கே நகர்ல தான் அவங்களுடைய புத்தக நிறுவனம் இருக்கு. தொடர்ந்து அந்த நிறுவனத்துல புத்தகங்கள் வாங்குங்க. அவங்க பொதுவா செயல்படக்கூடிய ஒரு புத்தக நிறுவனம் தான். எல்லா புத்தகங்களும் அங்க கிடைக்கும். பெரியாரிய புத்தகங்கள் கிடைக்கும், கம்யூனிச புத்தகங்கள் கிடைக்கும். இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப குறைவா தமிழ் தேசிய புத்தகங்கள் தான் கிடைக்கும். தமிழ் தேசிய புத்தகங்களை தான் நீங்க அந்த கடையில தேடி எடுக்கணும். ஏன்னா பல முறை அந்த கடையில புத்தகம் வாங்கினவன் அப்படிங்கிற முறையில சொல்றேன், அந்த கடையை எனக்கு இன்ச்சு இன்ச்சா தெரியும். எந்த ஒரு இடத்துலயும் தமிழ் தேசிய புத்தகத்தை நீங்க அவ்வளவு சுலபத்துல பார்த்துடவே முடியாது. ஆனா கம்யூனிச புத்தகங்களையும் பெரியாரிய புத்தகங்களையும் தலித்திய புத்தகங்களையும் நீங்க போனாலே உங்க கண்ணுல படுற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அவங்கள புறக்கணிக்கணும் அப்படின்னு இந்த படிப்பறிவே இல்லாத u2brutus மக்கு பையன் மடப்பையன் பேசியிருக்கிறான். அவன் பேச்ச அவன் வீட்டு நாயே கேட்காது, நாம ஏன் கேட்கணும்? தமிழர்கள் நாம ஏன் அவன் பேச்ச மதிக்கணும்? அதனால மறுபடியும் சொல்லிக்கிறேன் உறவுகள், நீங்க இந்த புத்தக கண்காட்சி முடியறதுக்குள்ள எத்தனை முறை போக முடியுமோ அத்தனை முறை போங்க. நல்ல புத்தகங்களை வச்சிருப்பாங்க, அதையெல்லாம் அந்த கடையிலேயே வாங்கிட்டு வாங்க. அந்த கண்காட்சி முடிஞ்ச பிறகும் கூட சென்னை கே கே நகருக்கு வந்து அவங்களோட புத்தக கடையிலேயே புத்தகம் வாங்குங்க, சரியா? அப்புறம் குதர்க்கமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல அறிவாளித்தனமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில அறிவு ஜீவிகள் அண்ணன் சீமானை நோக்கி மறைமுகமா, நேரடியா பேச எல்லாம் அவங்களுக்கு தைரியம் இல்ல, அதனால மறைமுகமா ஒரு கேள்வியை கேட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, திராவிடம் அப்படிங்கிற சொல் தமிழ்தாய் வாழ்த்து பாடலில் வருவதால் தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்து விட்டீர்கள். சரி, ஓகே. இந்திய ஒன்றியத்தின் தேசிய கீதத்துல கூட தான் திராவிடம் அப்படிங்கிற சொல் வருது. நாளையில இருந்து தேசிய கீதத்தை பாட மாட்டேன் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமான்னு கேக்குறாங்க. ஆனா அறிவாளிகளே, வட இந்தியர்கள் வட இந்தியர்களோட இலக்கியங்கள் எப்பவுமே தென்னாட்டை திராவிடம் அப்படின்னு தான் குறிக்கும். இப்ப தேசிய கீதத்துல நீங்க சொல்ற திராவிடம் அப்படிங்கிற சொல் தமிழ்நாட்டை மட்டும் குறிக்கல, அது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்திய மலைக்கு தெற்காக இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களையும் பொதுவாக குறிக்கின்ற ஒரு சொல்லாகத்தான் தேசிய கீதத்துல திராவிடம் அப்படிங்கிற சொல் வருது. காலம் காலமாக ஆரிய இலக்கியங்களில் இந்த தென்னாட்டை, தென் மண்டலத்தை திராவிடம் அப்படிங்கிற சொல்லால தான் பொதுவாக குறிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த வடமொழி குடும்பத்தை சேர்ந்த ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தேசிய கீதத்தை எழுதும் போது அவர்களுடைய இலக்கிய மரபுல தென்னாட்டை, தென் மண்டலங்களை குறிப்பிடும் போது திராவிடம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தி இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களாகிய நாங்கள் எங்களுடைய நாட்டை ஏன் திராவிடம்னு சொல்லிக்கணும்? எங்களுடைய இலக்கியத்துல எங்கேயுமே திராவிடம் அப்படிங்கிற சொல்லை கொண்டு எங்களுடைய நாட்டை அடையாளப்படுத்தியதே கிடையாது. அப்ப தெளிவா புரியுதா? அறிவாளித்தனமா கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேனத்தனமா கேட்டு வைக்காதீங்க. ஏற்கனவே இதுக்கெல்லாம் பல முறை விளக்கம் கொடுத்தாச்சு. திரும்ப திரும்ப தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி எங்களை பேச வைக்காதீங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், மன்னிப்பு எல்லாம் கேட்கவே முடியாது. அந்த இடத்துல எந்த ஒரு தப்பும் நடக்கவே இல்லை. எந்த ஒரு நொடியிலும் தமிழ்தாய் அவமதிக்கப்படவே இல்லை. தமிழ்தாய் வாழ்த்தையும் நாங்கள் புறக்கணிக்கவே இல்லை. டேய், உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் அது தொடர்பான செய்தியை திசை மாத்தணும். அதுக்கு எதுடா கிடைக்கும் அப்படின்னு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு தினமும் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதுக்காக நீங்களே புதுசு புதுசா பிரச்சனையை உருவாக்கி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கரெக்டா? இது கூட தெரியாத முட்டாளாடா நாங்க? முடிக்கும் போதும் சொல்லிக்கிறேன், மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாது. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.